மேசராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கார். ஆனா எங்க போய் உட்கார்ந்துருக்கார்? எட்டாம் இடமான வலி என்கின்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த வலியிலிருந்து நிவர்த்தி அடைவதற்கான அனைத்து விதமான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உண்டு. ஒரு வலி வேதனையோடு இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை தரக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்புகள், ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை, அதிலிருந்து சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ஏன்னா செவ்வாய் பகவான் வலிமையாக இருக்கார். ஆனால் சில சமயங்களில் இந்த கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது தான் தலை தூக்கும். அதை அறவே அகற்றிவிட வேண்டும். அதாவது கோபப்படுதல், ஆக்ரோஷப்படுதல், எதிர்ப்பு பகைகளை உண்டாக்குதல், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க போறது அல்லது உங்களை தேடி வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பாக கூடவே கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். குடும்பம், தனம் விஷயம் எப்படி இருக்கு? ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார். அப்போ சுக்கிரன் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா வலிமையா ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது. அப்போ தனம் ஏதோ ஒரு வகையில் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். பொருளாதாரத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் செய்ய போறீங்க அப்படின்னு அர்த்தம். குடும்பம் நன்றாக இருக்க போகுது. ஏன்னா குடும்பாதிபதி ஆட்சி பலம் தானே. சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய உத்வேகம், அந்த அந்த திறமை, அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கிறது. ஏன்னா இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் இந்த ஈகோ அப்படிங்கிற கனெக்டிவிட்டியை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனியும் பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அந்த சனி என்கின்ற கிரகம் பிடிவாத குணம் கொண்ட அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ அந்த பிடிவாத குணம், அந்த கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்கிறது தான் அமைப்பு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்க ராசிநாதனான செவ்வாய், கோபக்காரக கிரகமான செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குது, வாக்குஸ்தானத்தை பார்க்குது, சனியும் பார்க்குது. சனி செவ்வாய் ஒரு சேர அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால சில சமயங்களில் ஈகோ, சில சமயங்களில் பிடிவாத குணம், இதெல்லாம் தலை தூக்கும். அது அறவே கூடாதுங்கிறத இந்த மேசராசி என்பர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றபடி தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் புதன் பகவான். ஏன்னா இந்த மேசத்துக்கு ஒரு ஒரு தைரிய வீரியத்தையும் முயற்சியையும் அந்த ஒரு அந்த உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது புதன். அந்த புதன் பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே உட்கார்ந்திருக்கார்? எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், வக்ரமாக இருக்கார். ஏழாம் இடத்துக்கு வர்றார், குருவின் பார்வை இருக்கு. அப்போ என்னதானாலும் மூன்றுக்குரிய எட்டில் இருக்கிறதுனால மூன்றுங்கிறது பிரயாணம். பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கு. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மேசராசி என்பவர்கள் கேரா எடுத்துக்கணும். ஏன்னா எட்டில் போய் உட்கார்ந்துருக்கான் புதன், த டாக்குமெண்ட்டுக்காரகன். அவர் போய் எட்டில் உட்காரும் போது நீங்கள் எதை வாங்கினாலும், எதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும், என்ன மாதிரியான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கையாண்டாலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கார்த்திகை மாதம். நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். சுகாஸ்தானத்தில், சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இருக்கார். அவரே விரயாதிபதியா இருக்கார். அப்ப பணம் விரயமானாலும் சுகம், அதாவது ஒரு வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் மேசத்துக்கு உண்டு. அப்போ விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால அந்த விரயத்தை சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக காமிக்குது. ஆனால் இடம் வாங்கினாலும் நிலம் வாங்கினாலும் டாக்குமெண்ட் மட்டும் செக் பண்ணணும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. சரி, ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்கார். ஐந்துக்குரியவன் எட்டுல இருக்கும்போது ஐந்துங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானத்தின் கிரகமான சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. எட்டுங்கிறது வலி. அப்போ ஹெல்த்து, குழந்தைகளினுடைய ஹெல்த்தை பார்க்கணும். சின்ன சின்ன தொந்தரவு, காய்ச்சல் இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள், சளி பிடிக்கிறது, காய்ச்சல் பிடிக்கிறது, சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுப்பது, இது கேர் எடுத்துக்கணும். பாதிக்கப்படுமானா நிச்சயமாக இல்லை. ஏன் இல்லை? பாக்யாதிபதி சூரியனை பார்க்கிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்குமானா நிச்சயமாக உண்டு. அப்போ ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது, அது குருவின் பார்வையில் இருக்கும்போது வழியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் சக்சஸ் ஆக மாறும்.
அப்ப என்ன வழி? குழந்தைகள் ஒரு அரசாங்க எக்ஸாமுக்காக கஷ்டப்பட்டு படித்து கொண்டு அந்த ஒரு கஷ்டத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிவாரணமாக, திடீர் அதிர்ஷ்டமாக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். அதுவும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, அரசாங்க வேலையில் இருக்கின்றவர்கள் அல்லது ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சில நன்மைகள், எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். எட்டில் உட்கார்ந்துருக்கு குருவிற்கு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அது அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்குன்னா வழக்குல தீர்வு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இப்படித்தான் வேலை தேடிக்கொண்டே இருக்கிறேன், கிடைக்கவே மாட்டேங்குது, ரெண்டு மாசமா தேடிட்டு இருக்கேன், இந்த மாசம் கிடைச்சிரும். அந்த உங்களுக்கு ஒரு வழியை கொடுத்து அப்புறம் சரி செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உண்டு. கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதி போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அப்ப கடன் கடனை வளர்க்கும் என்கின்ற அமைப்பு இருக்கிறது அல்லவா. அப்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது இந்த மேசராசி என்பர்கள். இல்லைன்னா கடனை பற்றிய சிந்தனைகள், கடன், ஏன்னா லக்னாதிபதியோட ஆறாம் அதிபதி இணைஞ்சிருக்கா, அப்ப கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இந்த மாதம் எழும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. சுப காரியங்கள் நடக்குமா? இனிதே தங்கு தடையில்லாமல் நடந்து தீரும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். ஏழாம் அதிபதி குடும்பாதிபதி வலிமையா உட்கார்ந்திருக்கார், ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கான்னா நூறு பர்சன்ட் இருக்கு. சக்சஸ் கொடுக்கும். திருமணங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும். ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும், ஒருத்தருக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பு பெறும் மேசராசி அன்பர்களுக்கு. பாக்யாதிபதி உச்ச பலம். அப்போ உங்களுக்கு பாக்கியம், ஏதோ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும்ல, நல்லா பார்த்துக்குங்க. ஒன்பதாம் அதிபதி உச்சமாக உட்கார்ந்துருக்கு, வலிமையா இருக்கு. அப்போ பாக்கியம் உண்டு. தகப்பனால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. தூரதேச பிரயாணங்கள் ஏற்படுத்தும், அதனால் நன்மைகள் உண்டு. ரிசர்ச் ஆக்டிவிட்டியில் சக்சஸ் கொடுக்கும். பேட்டன்ட் கண்டுபிடிப்புகள் துறை நன்றாக இருக்க போகிறது. குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், ஒரு சேஞ்சஸ் உண்டாக்கும், நல்ல சேஞ்சஸ். எந்த சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் அதை ஏத்துக்குங்க. துறை ரீதியான மாற்றம் உண்டு.
அந்த இடைஞ்சல் கொடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். அப்ப அது சரியாக போகுது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கௌரவம், புகழ் ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குரு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தையும் பத்தாம் அதிபதியும் பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால முதலீடுகள் சூப்பரா இருக்க போகுது. ஒரு சிலருக்கு டக்குன்னு வெளிநாட்டுக்கும் வெளி மாநிலத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடிய அல்லது கல்வியில தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளி டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யோகமிருந்த ஒரு மாதமாகவே இந்த Karthigai மாதம் மேசத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கு. கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், அதாவது அந்த விஷயத்தை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது உங்க ராசி நீங்க நன்றாக இருப்பதற்கு, நினைத்த காரியம் ஜெயமாவதற்கு கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை சென்று வழிபட்டு வந்தாலே நீங்க நல்லா இருக்க போறீங்க. நல்லா இருக்க போது மனசு தெம்ப கொடுக்கும், தைரியத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், திருமணம் எப்ப நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலையில எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.